ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ஒரு இடத்துக்கு வர சொல்லிடுறாங்க அபிய ராகவ். அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. பார்த்தீங்கன்னா மரமும் செடியும் கொடியுமா இருக்குது, மாங்காய் மரம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் மாங்காயே இல்லை. என்ன எதுக்கு வர சொன்னீங்க, என்ன இவ்வளோ லேட்டாக வர்ற அப்படிங்கிறாங்க. என்ன நீங்கள் கூப்பிட்டோன்னு உடனே வர முடியுமா, நான் என்ன வேலை இல்லாமல் இருக்கேனா அப்படிங்கிறாங்க. சரி சரி, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, என்ன பண்ணலாம், அவன் அக்கா மனசில் இருக்க லவ்வை எப்படி வர வைக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். ஒரு மரத்து மேலேருந்து விழுகிற மாதிரி விழுந்து அப்படியே ஆகாஷ் தாங்கினார்னா அப்படியே லவ் வெளியில் வந்துரும்ல அப்படிங்கிறாங்க. அப்படியே முறைக்கிறாங்க. என்ன முறைக்கிறீங்க, உங்களுக்கு உதாரணத்துக்கு அப்படின்னு திரும்புகிறாங்க. அங்கே ஒரு ஏணி நிற்கிது, இப்போ நான் இதில் ஏறுறேன் பாருங்க அப்படின்னு ஏறிக்கிட்டு இப்போ நான் மாங்காய் பறிக்க போகிறேன், இங்கே தான் மாங்காய் இல்லையே அப்படிங்கிற ராகவ். ஐயோ பறிக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க அப்படின்ட்டு மாங்காய் பறிக்க மாதிரி மேலே ஏறுறாங்க, கீழே விழுந்துடுறாங்க. அப்படியே ராகவ் தாங்கி பிடிக்கிறாங்க. என்ன இந்த ஐடியா நல்லா இல்லையா, ஒரு மாதிரியா பார்க்குறீங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கு தான் அவங்க லவ் வர வைக்கிறதுக்கு லவ் வந்துடும் போல இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அப்படியே இறக்கி விட்டுறாரு. ஏன் கொஞ்சம் மொக்கையாக இருக்கோ அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே மொக்கையாக இருக்குது அப்படிங்கிறாரு ராகவ். அதுக்கப்புறம் என்ன ஐடியா பண்ணலான்னு ஒன்றா சொல்கிறாங்க. இதெல்லாம் செட் ஆகாது, இரு பார்க்கலாம், வேறு ஏதாவது ஐடியா பண்ணுவோம் அப்படின்னு வீட்டுக்கு வர்றாங்க. அதுக்கப்புறம் தாத்தா பாட்டி எல்லாரும் இந்த நேரம் வெளியில் வச்சு விளையாடு, ஏதோ ஒரு பேச்சு கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் அபிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அபி என்ன பண்ணுறாங்க, என்ன எதுக்கு கால் பண்ணுறீங்க நேரத்தில் அப்படிங்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே அபியும் அனுவும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி சிரிக்கிறாங்க புக்கு படிச்சுக்கிட்டே. அனு என்ன ஏன் சிரிக்கிறக்கா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லடி, நீ இப்போ வர வர என்கிட்ட மறைக்கிற மெட்ராஸுக்கு போனதுலேருந்து அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இல்லடி, நான் சும்மா கதை படித்தேன்னு சிரித்தேன், நீ தலைகீழாக படிச்சுக்கிட்டு சிரிக்கிறியா அப்படின்னு டக்குன்னு புக்கை அப்படி மாற்றிடுறாங்க. தலைகீழாக வச்சு படிக்கிறாங்க. இந்த காதல் படுத்துகிற பாடு. அப்போ இப்போ என்ன, நான் உண்மையை சொல்லணும், நான் ஏன் சிரிச்சேன்னு அதானே. ஆமாம் அப்படிங்கிறாங்க. இல்லை இன்னைக்கு துணி துவைக்க வந்தேன்னா ஆகாஷ் இருக்காரே, அவங்க வந்து துவைக்கிறேங்கிற பேர் வழியில் சட்டை துணியெல்லாம் கிழிச்சு எறிஞ்சிட்டாரு, அதை நினச்சே சிரித்தேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ பாவம்ல குட்டி பாசு அப்படின்னு அபியும் சேர்ந்து சிரிக்கிறாங்க. அப்புறம் தான் இவங்க ஃபோன் பண்ணுறாங்க, ராகவ் சரி எப்படியாவது வெளியில் கூட்டிகிட்டு வாங்க குடும்பத்தைன்னு. எப்படிங்க வெளியில் கூட்டிகிட்டு வர முடியும் அப்படிங்கிறாங்க. கரண்ட் போனால் தான் எங்கள் அப்பா வெளியில் வருவார், அப்போ நான் கொஞ்சம் நேரத்தில் கரண்ட் போயிடும் அப்படிங்கிறாரு. எப்படி போகும் அப்படின்னு சொல்லையிலே பீஸை பிடுங்கி விட்டுறாரு ராகவ். அதுக்கப்புறம் எல்லாரும் வெளில வந்துடுறாங்க. உருண்டை சோறு சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நிலாச்சோறு. இவங்க அபியும் எல்லாரும் வெளில இருக்கையில அபி எனக்கும் சாப்பிடணும் போல ஆசையாக இருக்குங்கிறாங்க. உடனே அவங்க அம்மா தோசை ஊற்றி தரேன் அப்படிங்கிறாங்க. என்னடி இப்படி இருக்கிற பார்வதி, தோசை ஊற்றி கேட்கறதுக்கு அம்மா கேட்கல, என் பொண்டாட்டி வச்ச வத்த குழம்பு நல்லா இருக்குன்னு கேட்குறா அப்படின்னு சொல்கிறாங்க. வா பொண்ணு வந்து வந்து வாங்கிக்கோ அப்படிங்கிறாங்க. ஆனால் எல்லாரும் அப்படியே நிற்கிறாங்க. நீங்கள் வராட்டி என்ன, நாங்கள் வர்றோம், கட்டில் எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு 4 பேரும் ராகவ் ஆகாஷ் தாத்தா பாட்டி எல்லாரும் அபி வீட்டுக்கே வந்துடுறாங்க. எல்லாரும் உட்காந்துட்டு உருண்டை சோறு சாப்பிட்றதுக்கு உருட்டி உருட்டி கொடுக்குறாங்க. எல்லாம் வாங்கிடுறாங்க. ஆகாஷ்ட ராகவ் கண்ணடிக்கிறாரு, பேசுகிறா உன் மாமனார்ட்ட அப்படின்னு. அபி அப்பா வாயில சோறை வைக்க போகிறாங்க. அப்படியே ஒவ்வொரு பேச்சா பேச்சு கொடுத்துட்டே இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அங்கே எதுக்காக வந்தோம், கரண்டை பிடுங்கி விட்டது முதற்கொண்டு குடி போதையில் தாத்தா உளறிடுறாரு. ச்சே அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்க போயிடுறாங்க எல்லாரும். அபி இருந்துட்டு இவரை ஏன் கூப்பிட்டு வந்தீங்க, இவரை ஏன் ஐடியா கேட்டீங்கன்னு ராகவ திட்டுறாங்க. என்ன பண்ணுறது, கரண்டை பிடுங்குறாந்தா ஏன்ட்ட கேட்டுருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. வேற வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு போகிறாங்க. உங்கள் ஐடியாவும் நீங்களும் அப்படின்னு திட்டிட்டு போயிடுறாங்களா. இங்கே வந்து செமத்தியாக திட்டுறாங்க, என்னையா அப்படி குடிச்சு உளறிட்ட அப்படின்னுட்டு.
இங்கே பார்த்தீங்கன்னா முரளி என்ன பண்ணுறாங்க, தான் பொண்டாட்டிட்டு ஐஸ் வைக்கிறாரு. ஒரு கிளைண்ட்டோட அம்மாவுக்கு முடியலை, ஆப்ரேஷன் பண்ணணும், 5 லட்சம் பணம் கட்டணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னு கேட்காம கேட்குறாங்க. அஞ்சலியும் இறக்க குணம் உள்ளவங்களா, நான் தர்றேங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஐயோ அம்மம்மா அதெல்லாம் வேணாம், ஏங்க உங்கள் பணம் என் பணம் வேறையா, வாங்கிக்கங்க, கடனாக தான் தர்ற அப்படிங்கிறாங்க. கடன்லாம் அப்படி பிரித்து பேசாதீங்க அப்படிங்கிறாங்க. நல்லா ஐஸ் வைக்கிறாரு. தமிழும் சரஸ்வதியில் அர்ஜுன் வந்து ராகினிட்ட பேசுகிறாங்களே அந்த மாதிரி கரெக்ட் பண்ணி வச்சிருக்காரு அஞ்சலியை. இவ்வளவு பாசமான பொண்டாட்டிக்கு எப்படி தான் துரோகம் பண்ண மனசு வருதோ, இடியட்டு என்ன சென்டிமெண்ட் ஃபுல் அப்படின்னு திட்டிக்கிறாங்க மனசுக்குள்ள முரளி. எல்லாம் அபி மேலே உள்ள மோகம்தான். அபி வீட்டு கடன் அடைக்கிறதுக்கு பொண்டாட்டிகிட்ட 5 லட்சம் பணம் வாங்க போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஆகாஷ் ராகவும் அடைக்க போகிறாங்க. நாளை பார்த்தீங்கன்னா அந்த அடுத்த வாரம் போடுறாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே பணம் கொடுத்தாங்களே அந்த ஜவுளி கடைக்காரர் பயங்கரமாக சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. கடையை வச்சுட்டு இருக்கிறதுக்கு என்ன, என் கடை உனக்கு வேணும் அவ்வளோதானே, எழுதிக்கோ, உன் பேரில் எழுதிக்கோ, உன்கிட்ட வாங்கின கடனுக்கு அப்படின்னு அபி அப்பா சொல்கிறாங்க. ஆகாஷ் ராகவ் அபி அனு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. காசை கொடுக்க போகிறாங்களா ராகவ், அந்த காசை ஏற்றுக்குவாங்களா அபி அப்பான்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.